வணக்கம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கக்கூடிய 2100 பேருந்துகளுடன் கூடுதலாக 4706 பேருந்துகள் என 3 நாட்களுக்கு மொத்தம் 11,006 பேருந்துகளும் திருச்சி, கோவை உள்ளிட்ட பிற ஊர்களில் இருந்து 8478 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் பேருந்துகள் எந்தெந்த பேருந்து முனையத்திலிருந்து புறப்படும் என்ற விவரப்பட்டியலையும் வெளியிட்டார். கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படும் சொகுசு பேருந்து திருவனந்தபுரம், காரைக்குடி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், பொள்ளாச்சி, ராமேஸ்வரம், சேலம், கோயம்புத்தூர், எர்ணாகுளம் போன்ற ஊர்களுக்கு SETC பேருந்து இயக்கப்படும். கோயம்பேடு புரட்சித் தலைவர் டாக்டர் MGR பேருந்து முனையத்திலிருந்து TNSTC பேருந்து திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, செஞ்சி, திண்டிவனம் வழியாக பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர், சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், விருத்தாச்சலம், திட்டக்குடி, செந்துறை, அரியலூர், ஜெயங்கொண்டம், திருச்சி, சேலம், மயிலாடுதுறை போன்ற ஊர்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயங்கும். தாம்பரம் சானட்டோரியம் அறிஞர் அண்ணா பேருந்து முனையத்திலிருந்து விக்கிரவாண்டி வழியாக கும்பகோணம், தஞ்சாவூர், பண்ருட்டி ஆகிய ஊர்களுக்கு பேருந்து இயக்கப்படும். மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து செங்குன்றம் வழியாக திருப்பதி, பொன்னேரி, ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி, ஆரப்பாக்கம் ஆகிய ஊர்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயங்கும். கலைஞர் நகர் பேருந்து நிலையத்திலிருந்து ECR வழியாக புதுச்சேரி, கடலூர், சிதம்பரம் ஆகிய ஊர்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயங்கும். பூவிருந்தவல்லி பைபாஸ் பேருந்து நிலையத்திலிருந்து பூவிருந்தவல்லி வழியாக காஞ்சிபுரம், செய்யாறு, திருத்தணி, திருப்பதி, ஆற்காடு, ஆரணி, வேலூர், திருப்பத்தூர், ஒசூர், தர்மபுரி ஆகிய ஊர்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயங்கும். தாம்பரம் வள்ளுவர் குருகுலம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரகடம் வழியாக காஞ்சிபுரம், வேலூர், ஆரணி ஆகிய ஊர்களுக்கு இங்கிருந்து பேருந்துகள் இயங்கும். அமுதம் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து பொன்ராஜ்.
இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் அமுதம் டிவியுடன். எங்களது இணையதள முகவரி www.amuthamtv.page.